சிதம்பரத்தின் நம்பர் ஒன் டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செல்வபுரிக்கான விரைவு பாதை, the fast lane to millionaire அப்படின்னு எம்ஜே டிமார்கோ அவர் எழுதின ஒரு புக்கு. எல்லாருமே வேலை செய்கிறது பணத்துக்காக தான். ஸோ பணம் சம்பாதிக்கணும், கஷ்டத்தெல்லாம் சரி பண்ணணும், எதிர்காலத்தை மாற்றணும், சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் இதை செய்கிறதுக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் அது ரொம்ப அதிகமானது. ஃபார் எக்ஸாம்பிள், வேலைக்கு போகிறோம், பணம் சம்பாதிக்கிறோம், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு அறுபது அறுபத்தஞ்சி வயசில் ரிட்டையர் ஆகி அதுக்கப்புறம் நம்ம அதை என்ஜாய் பண்ணுறோம். ஒருவேளை எல்லாமே நமக்கு சீக்கிரம் நடந்தால், ஆனால் அது வந்து ஒரு மேஜிக் கிடையாது. ஸோ நேற்று வீட்டில் தூங்கிட்டு இருந்தான், திடீர்னு காலைல ஏஞ்சிருந்தோன்னே அவன் பணக்காரன் ஆகிட்டான், அந்த மாதிரி நடக்காது. அதுக்கு நமக்கு மைண்ட் செட் அது முக்கியம். அதுக்கப்புறம் அதை எப்படி செயல்படுத்த போகிறோம் அப்படின்றது முக்கியம். மற்றவர்களை எப்படி அதற்காக வேலை செய்ய வைக்க போகிறோம் அப்படின்றது முக்கியம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு தமிழ் மேட்ரிமோனின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த மேட்ரிமோனிக்கு சொந்தமாக ஒரு கல்யாண மண்டபம் கூட கிடையாது. ஆனால் இன்றைக்கி அவங்க மேட்ரிமோனி பிஸ்னஸில் கொடி கட்டி பறக்கிறாங்க. அதே மாதிரியே நீங்கள் பார்க்குற எல்லா பெரிய பெரிய கம்பெனிகளில் இருக்கக்கூடிய முதலாளியும் நேரடியாக வேலை பார்க்குறது கிடையாது. ஆனால் அவங்க தங்களுக்காக வேலை செய்கிற ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. அதை பற்றி தான் இந்த புக்கில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதோட சம்மரி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
இளம் வயசுலே கோடீஸ்வரராகி லைஃப் ஜாலியா என்ஜாய் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியும்னு சொல்லுது ஒரு புக். அதுதான் எம்ஜே டிமார்கோவோட the millionaire fastlane. வாங்க, அது எப்படின்னு நாம விரிவா பார்க்கலாம்.
இந்த மொத்த புக்கோட ஆரம்பமே ஒரு சிம்பிளான கேள்விதான். இளம் வயசுல எப்படிங்க பணக்காரர் ஆகுறது? பார்க்க சாதாரணமா இருந்தாலும் இந்த கேள்விதான் ஆத்தரோட வாழ்க்கையே மாத்துச்சு. யாருக்கு தெரியும், ஒருவேளை உங்க வாழ்க்கையும் இது மாத்தலாம்.
அந்த கேள்விக்கு பதில் தேடும்போதுதான் நம்ம சமூகம் நமக்கு காட்டுற அந்த பாதையில இருக்கிற பெரிய பிரச்சனையே புரிய வருது. அதாவது நாம எல்லாரும் போற அந்த பாரம்பரியமான வழி. ஆத்தர் இத மெதுவான பாதை, அதாவது ஸ்லோ லேன் அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு பொறி மாதிரி.
சரி, இந்த மெதுவான பாதைனா என்ன? சிம்பிள். நல்லா படிங்க, ஒரு நல்ல வேலைக்கு போங்க, சம்பளத்துல ஒரு பத்து சதவிகிதத்தை சேவிங்க, அத ஸ்டாக் மார்க்கெட்ல போடுங்க, அப்புறம் ஒரு அறுபத்தஞ்சு வயசுல நீங்க கோடீஸ்வரர் ஆகிடலாம். இதுதான் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட சேஃபான வழி. ஆனா உண்மையை யோசிச்சு பாத்தீங்கன்னா, நம்மளோட விலை மதிக்க முடியாத இளமையையே பணயம் வச்சு ஆடுற ஒரு சூதாட்டம் இது.
அதாவது இந்த மெதுவான பாதை நமக்கு என்ன வாக்குறுதி கொடுக்குது, ஆனா நிஜத்துல என்ன கிடைக்குது பாருங்க. வேலை பாதுகாப்புன்னு சொல்றாங்க, ஆனா நம்ம வருமானத்து மேல நமக்கே எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அறுபத்தஞ்சு வயசுல ஓய்வுன்னு சொல்றாங்க, ஆனா அதுக்காக வாரத்துல அஞ்சு நாள் உழைச்சு ரெண்டு நாள் மட்டும் வாழ்றோம். இது என்ன வாழ்க்கை?
பல வருஷம், ஏன் பல பத்து வருஷம் உழைச்சதுக்கு அப்புறம் என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. இந்த நம்பர் பாருங்க, முப்பத்தி எட்டாயிரத்து சொச்சம் டாலர்கள். இதுதான் நாற்பத்தி அஞ்சுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசுக்குள்ள இருக்கிற ஒரு அமெரிக்கரோட சராசரி சொத்து மதிப்பு. என்ன ஒரு அதிர்ச்சியான உண்மை இல்லையா?
சோ இந்த மெதுவான பாதையில இருக்கிற அடிப்படையான பிரச்சனையே இதுதான். நாம நம்ம நேரத்தை பணத்துக்காக விக்கிறோம். ஆனா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, போன நேரத்தை நம்மால என்னைக்கு திரும்ப வாங்கவே முடியாது. அதனாலதான் இந்த வழியில போனா உண்மையான செல்வத்தை அடையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
சரி, அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? மெதுவான பாதை சரியில்லைன்னா வேற என்ன வழி இருக்கு? அதுக்கு தான் ஆத்தர் ஒரு தீர்வு சொல்றாரு. அதுதான் வேகமான பாதை, அதாவது ஃபாஸ்ட் லேன். இது உற்பத்தியாளர்களுக்கான பாதை.
வேகமான பாதைன்னா உடனே தப்பா நினைச்சுக்காதீங்க. இது ஏதோ குறுக்கு வழியில பணக்காரராகிற திட்டம்லாம் கிடையாது. இது ஒரு மனநிலை மாற்றம். அதாவது வெறும் நுகர்வோரா இல்லாம ஒரு உற்பத்தியாளரா மாறணும். நீங்க தூங்கும் போதும் உங்களுக்காக பணம் சம்பாதிக்கிற ஒரு பிசினஸ் சிஸ்டத்தை உருவாக்குறது தான் இந்த பாதையோட தத்துவமே.
இது வெறும் தியரி மட்டும் இல்லைங்க, ஆத்தரோட சொந்த வாழ்க்கை அனுபவம். பாருங்க, இருபத்தி ஆறு வயசுல அவங்க அம்மா கூட பண கஷ்டத்துல இருந்திருக்காரு. ஆனா சரியா முப்பத்தி ஒரு வயசுல அவரோட இன்டர்நெட் பிசினஸ் மூலியமா முதல் மில்லியனை சம்பாதிச்சாரு. முப்பத்தி ஏழு வயசுல பல மில்லியன் டாலர்ஸ் சொத்துக்களோட ரிட்டையர் ஆகி அவரோட கனவு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காரு. யோசிச்சு பாருங்க, வெறும் பத்து வருஷத்துல.
ஓகே, கேட்கவே சூப்பரா இருக்கு இல்லையா? ஆனா நாம எப்படி நம்ம சொந்த வேகமான பாதைய உருவாக்குறது? அதுக்கு ஆத்தர் ஒரு அஞ்சு முக்கியமான கட்டளைகளை சொல்றாரு. வாங்க அத பார்க்கலாம்.
இந்த அஞ்சு கட்டளைகளையும் உங்க பிசினஸ் ஐடியாவுக்கு ஒரு டெஸ்ட் மாதிரி வச்சுக்கோங்க. ஒன்னு, கண்ட்ரோல் உங்க கையில இருக்கணும். ரெண்டு, யாரு வேணா ஈஸியா உள்ள வர்ற மாதிரி இருக்கக்கூடாது. மூணு, அது ஒரு உண்மையான தேவைய பூர்த்தி செய்யணும். நாலு, உங்க நேரம் அதுல இருந்து தனியா இருக்கணும். அதாவது நீங்க தூங்கும்போதும் அது பணம் சம்பாதிக்கணும். அஞ்சு, உங்க பிசினஸ் பெரிய அளவுல வளரக்கூடியதா இருக்கணும். இந்த அஞ்சு டெஸ்ட்லயும் பாஸ் ஆனா மட்டும்தான் அது ஒரு உண்மையான ஃபாஸ்ட் லேன் பிசினஸ்.
சரி, இப்ப நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வர்றோம். இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு மனநிலை மாற்றம். அதாவது ஒரு நுகர்வோரா, அதாவது ஒரு கன்சியூமரா இருக்கிறதுல இருந்து ஒரு உற்பத்தியாளரா, ஒரு ப்ரொடியூசரா மாறணும்.
இங்க பாருங்க, இந்த ரெண்டு மனநிலைக்கும் எவ்வளவு வித்தியாசம்னு. ஒரு கன்சியூமர் என்ன கேப்பாரு, இதோட விலை என்னன்னு கேப்பாரு. ஆனா ஒரு ப்ரொடியூசர் இத நானே எப்படி உருவாக்கலாம்னு யோசிப்பாரு. கன்சியூமர் வேலை தேடுவாரு, ப்ரொடியூசர் வேலைகளை உருவாக்குவாரு. கன்சியூமர் நேரத்தை பணத்துக்காக விப்பாரு, ப்ரொடியூசர் பணத்தை உருவாக்குற சிஸ்டத்தை உருவாக்குவாரு. இந்த ஒரு சின்ன மனநிலை மாற்றம் தான் உண்மையான சுதந்திரத்துக்கான முதல் படி.
ஆத்தரே இதை தான் செஞ்சாரு. ஆரம்பத்துல அவரும் நேரத்துக்கு பணம் வாங்குற மாதிரி மத்தவங்களுக்கு வெப்சைட் டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா அப்புறம்தான் புரிஞ்சுக்கிட்டாரு. அதை நிறுத்திட்டு வாடகைக்கார் கம்பெனிகளுக்கு கஸ்டமர்ஸ புடிச்சு கொடுக்கற ஒரு வெப்சைட்டை உருவாக்குனாரு. இப்ப பாருங்க, அவரோட நேரம் அதுல இல்ல, ஆனா அந்த சிஸ்டம் அவருக்கு பணம் சம்பாதிச்சு கொடுத்துட்டே இருந்துச்சு. இதுதான் ப்ரொடியூசர் மைண்ட் செட். சோ கடைசியா நம்ம மனசுல வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நம்மளோட பண பிரச்சனைகளுக்கோ இல்ல நம்மளோட நிதி நிலைமைக்கோ உங்க பாஸோ இல்ல அரசாங்கமோ காரணம் கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். நீங்க தான் டிரைவர் சீட்ல இருக்கீங்க. நினைச்சுக்கோங்க, செல்வந்தர் ஆகுறதுங்கிறது லாட்டரி டிக்கெட் அடிக்கிற மாதிரி ஒரு நாள்ல நடக்கிற விஷயம் கிடையாது. அது ஒரு ப்ராசஸ். நாம எடுக்கிற ஆயிரக்கணக்கான சின்ன சின்ன முடிவுகளால உருவாக்கப்படுற ஒரு விஷயம். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் உங்களை ஒண்ணு மெதுவான பாதைக்குள்ள தள்ளும், இல்லனா வேகமான பாதைக்கு கூட்டிட்டு போகும். ஆக மொத்தம் நீங்க தான் உங்க வாழ்க்கையோட டிரைவர் சீட்ல இருக்கிறீங்க. இப்போ சொல்லுங்க, நீங்க எந்த பாதையை தேர்ந்தெடுக்க போறீங்க? மெதுவான பாதையா இல்ல வேகமான பாதையா?
இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த புத்தகத்துல இருந்து நீங்க கத்துக்கிட்ட முக்கியமான விஷயம் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க நண்பர்கள் யாருக்காவது இது தேவைப்படும் நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய புத்தகங்களோட விளக்கங்களை பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.